Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா நம்ம வீட்ல அதிரடியான பணவரவு ஏற்படுறதுக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும். நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணம் உங்க வீட்ல சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா நம்ம வீட்ல நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்தோட ஒவ்வொரு நாளும் நாம சொல்ல வேண்டிய ஒரு சுவிட்ச் வேர்டை பத்தி தான் சொல்ல போறேன். ஏற்கனவே ஜூலை மாசம் இந்த மாதிரியான ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அதை செஞ்சுட்டு நிறைய பேர் நல்ல சேஞ்சஸ் தெரியுது, நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கான பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருக்கிறீங்க. அந்த வகையில இந்த ஆகஸ்ட் மாசத்துல பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய மணி மந்த்ராவை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பணத்தோட தேவைகள் எல்லாருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கதான் செய்யுது. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், இன்னும் ஒரு சிலருக்கு வீண் வரைய செலவுகள் இருக்கு, ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு வரவே மாட்டேங்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இன்னும் ஒரு சிலர் வியாபாரத்துல லாபமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குதுன்னு ஒரு சிலர் சொல்றீங்க. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள சரியாகிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை நீங்க தாராளமா சொல்லலாம். இந்த சுவிட்ச் வேர்டை சொல்றதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா சொல்லலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, நாங்க சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா சொல்லலாம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லலாம். இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டு இங்கிலீஷ்ல தான் இருக்கும். நமக்கு தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் எப்படி மந்திரங்களும் ஸ்லோகங்களும் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை தான் நாம சுவிட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த சுவிட்ச் வேர்டை நாம சொல்ல சொல்ல நம்மளோட அதிர்வலைகள் அதிகமாகும். பணத்தை ஈர்க்கிறதுக்குன்னு ஒரு அதிர்வலைகள் இருக்கு. அந்த அதிர்வலைகள் நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அந்த வகையில பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அதிர்வலைகளை இந்த சுவிட்ச் வேர்ட் நமக்கு கொடுக்குது. தினமும் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தும் போது அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். நல்ல ஒரு பணவரவு இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே ஏற்படுறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை என்னைக்கு ஆரம்பிக்கணும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆகஸ்ட் மாசத்தோட முதல் நாள். இன்னைக்கே இந்த சுவிட்ச் வேர்டை ஆரம்பிங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, என்னைக்கு இந்த வீடியோவை பாக்குறீங்களோ அந்த நாள்ல இருந்து இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க யூஸ் பண்றதுக்கு ஆரம்பிங்க.
மினிமமா இந்த ஸ்விட்ச் வேர்டை இருபத்தி ஒரு நாட்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு கட்டாயமா நீங்க சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ சப்போஸ் ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி தான் இந்த வீடியோவை நான் பார்த்தேன், நான் இப்ப ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா தாராளமா ஆரம்பிக்கலாம். ஆனா ஆரம்பிச்சு தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு மினிமமா நீங்க சொல்றதுக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த ஸ்விட்ச் வேர்டை எந்த நேரத்துல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய எந்த சமயத்துல வேணாலும் இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாம். இதுல குறிப்பிட்டு பெஸ்டான டைம் என்னன்னு கேட்டீங்கன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் தான். இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க படுத்து தூங்கக்கூடிய இடத்துல படுத்துக்கிட்டே கூட சொல்லலாம். எந்த ஒரு ரூல்ஸும் நமக்கு கிடையாது. இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டு அப்படியே நீங்க தூங்கவும் செய்யலாம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி பாதி தூக்கம் பாதி விழிப்பு நிலையில இருப்போம். இந்த டைம்ல நம்மளோட ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். இந்த சமயத்துல நாம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆழ் மனசுல ரெஜிஸ்டர் ஆகும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம நம்மளை சுத்திலும் ஈர்க்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கும் ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் போய் சேரும். அந்த வகையில நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்றது அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். சரி, எவ்வளவு நேரம் இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லணும்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் சொன்னாவே போதும். மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. நாள் பூரா உங்க மனசுக்குள்ள இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது கூட உங்க மனசுக்குள்ள இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா பெண்கள் சமைக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது மந்திரத்தையோ ஸ்விட்ச் வேர்டையோ சொல்லிக்கிட்டு சமைச்சீங்கன்னா அந்த ஸ்விட்ச் வேர்டோட பவர் எல்லாமே அந்த உணவுல இறங்கி இருக்கும். இது நம்ம குடும்பத்துல இன்னமுமே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் பெண்கள் சமைக்கும் போது அன்போட சமைக்கணும், பாசத்தோட சமைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த விதமான கோபமான எண்ணங்களையும் சமைக்கும் போது வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது நெகட்டிவான வைப்ரேஷன்ஸை தான் நம்ம வீட்டுல ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால பெண்கள் இத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சரி, இப்போ அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Abundance August bring jackpot eight zero eight. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Abundance August bring jackpot eight zero eight. இப்ப நான் ஸ்விட்ச் வேர்டோட சேர்த்து ஒரு ஏஞ்சல் நம்பரையும் கொடுத்திருக்கேன். இந்த ஏஞ்சல் நம்பருமே நமக்கு அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லும் போது பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷமான மனநிலையில நீங்க சொல்லி பாருங்க. இந்த டைம்ல எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் வச்சுக்க வேண்டாம். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்ல, இந்த கடன் பிரச்சனையினால என்னால வாழவே முடியல, நிம்மதியா இருக்க முடியல, எனக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா, இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நேர்மறையான எண்ணத்தோட எனக்கு நிச்சயமா பணம் வரும் அப்படிங்கிற உறுதியான மனநிலையோட இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம செப்டம்பர் மாசத்தோட முதல் நாள் அன்னைக்கு இப்ப எனக்கு கொடுத்த மாதிரியே ஃபீட்பேக்கையும் சொன்னீங்கன்னா இன்னமுமே நான் ஹாப்பியா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுப்பேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.